ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள எலி கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த கர்ணி மாதா இந்த கோவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள தேஷ்னாக் என்னங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் எப்போவுமே 20,000த்திற்கும் மேற்பட்ட எலிகள் அதிகம் இருப்பதனால இந்த கோவிலுக்கு எலி கோவில்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த கர்ணி மாதா கோவிலை மன்னர் கங்கா சிங் என்பவர் தான் முதல்ல கட்டியிருக்காரு. இந்த கர்ணி மாதா கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் முதல்ல இந்த கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள எலிகளுக்கு அவங்க கொண்டு வந்த இனிப்பு போன்ற பலகாரங்களை எல்லாம் அந்த எலிகளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த எலிகளையும் கடவுளாட்டு அவங்க வணங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த எலிகளெல்லாம் குடிச்சு முடிச்சு வச்சிருக்க மிச்சம் வச்சிருக்கக்கூடிய அந்த பாலை தான் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அவங்க பிரசாதமாட்டு கொடுப்பாங்க. இந்த கர்ணி மாதா கோவிலுக்குள்ள 20,000த்திற்கும் மேற்பட்ட எலிகளெல்லாம் இருக்கா. அதுபோல் ஏதாவது ஒரு எலி இறந்து போச்சுன்னா அந்த எலியை போல இன்னொரு எலியை தங்கத்தால் வடிவமைச்சு வைப்பாங்களாம். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அந்த எலியை கடவுளாட்டு நினைத்து வழிபடுவாங்களாம். இந்த கர்ணி மாதா கோவிலில் ஏகப்பட்ட எலி இனங்கள் எல்லாம் இருக்குது. அதுபோல் நம்ம அந்த எலிகளை எல்லாம் நம்ம வணங்கும் போது வெள்ளை நிறத்தில் உள்ள ஏதாவது ஒரு எலியை நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த கர்ணி மாதா கோவிலுக்குள்ளே உள்ள இந்த எலிகளை எல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்குள்ளே ஏதாவது பறவை இனங்கள் வராமல் இருக்கக்கு பாதுகாப்பு வலைகளையும் அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த கர்ணி மாதா கோவில் இருக்கக்கூடிய கிராமமானது ஆண்டு முழுவதும் எப்போவுமே வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த கோவிலை நம்ம சுற்றி பார்க்கணுன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாதங்கள்லாம் நம்ம சுற்றி பார்க்க போனோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் கர்ணி மாதா எலி கோவிலை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.